தினமும் வீட்டில் விளக்கேற்றுவதால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒளி வடிவமாக இருக்கிற இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுறது அப்படிங்கிறது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச்சிறந்த பலன் தரும் வழிபாடுன்னு சொல்லி சொல்லு சொல்லியிருக்கு. அதே மாதிரி எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச்சிறந்த திருப்பதினியாக செஞ்சுருக்காங்க. எல்லா நாளுமே விளக்கே தீபம் ஏற்றி விளக்கு வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப உயர்வான பலனை தரும். தீபத்தில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி அப்படிங்கிற மூன்று சக்திகளும் இருக்குது. தீப ஒளி புற இருளை அகற்றுது. தீப பூஜை உள்ளத்தோட இருளை போக்குது. அதாவது தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் நம் தடுக்குது. மனசில் இருக்கிற கவலைகளை போக்குது. அதனால் தினமும் ரெண்டு வேளை தீபம் ஏற்றி வண வணங்கி பூஜை செய்கிறது அவசியம். தீப ஒளியிலிருந்து வெளிப்படுற புகையால் கண்களுக்கு தெரியாத கிருமிகள் நசியும்னு சொல்கிறாங்க. பொதுவாக பூஜை அறையில் நம்ம திருவிளக்கு ஏற்றி வழிபடுவது இனியுமே சிறந்தது. வீட்டில் தினமும் விளக்கேற்றுறதுனால இந்த பழக்கம் வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும். எல்லா வித யோகத்தையும் பெற முடியும். குடும்பத்தில் செல்வம் பெருகும் பெருகும், சந்தோஷம் நிலவும், வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும், மனதுக்கு ஏற்ற வரன் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான யோக பாக்கியங்களையும் பெற முடியும். அதே மாதிரி இரவு பகல் மாற்றம் ஏற்படும் போது சுற்றுப்புற சூழலில் நிகழ்கிற சில மாற்றங்களால் விஷ பாதிப்பு உருவாகும். விளக்கிலிருந்து வெளியே வெளிப்படுற ஒளிக்கதிர்கள் வந்துட்டு இந்த பாதிப்பை தடுக்க வல்லது. நம்ம இனி தீபம் எப்படி ஏற்றலாம், எந்த எந்த திரி உபயோகித்தா என்ன இதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வர போஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.